ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இருபதாவது ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனத்தை வந்து bumrah வந்து செய்ய பார்த்துருப்பாரு. அந்த சமயம் வந்து ஓடோடி வந்து virat kohli பார்த்தீங்கன்னா bumrah வை இந்த டிசிஷன் எடுத்தால் மேட்ச் வந்து அப்படியே வந்து தலைகீழாக வந்து மாறிடும், வேணாம் இதை பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி மொத்த இந்திய அணியுமே வந்து காப்பாற்றிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான முதல் டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம வந்து டாஸ் ஜெயிச்ச பிறகு பேட்டிங்க்கு வந்து ஃபேவராக இருக்கும் பிச் அப்படின்னு சொல்லிட்டு தான் bumrah பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. ஆனால் பிச்சு முழுக்க முழுக்க வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு தான் வந்து கை கொடுத்துச்சு. இந்திய நிலையும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் வந்து விழுந்துக்கிட்டே வந்து இருந்துச்சு. வேகப்பந்து வீச்சாளர்கள் தான் பத்து விக்கெட்ஸையுமே வந்து கைப்பற்றி இருப்பாங்க. இப்போ வந்து ஆஸ்திரேலிய அணியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. Mitchell Starc, Josh Hazlewood, Pat Cummins, Nathan Lyon, Mitchell Marsh. இப்போ இதில் நாதன் லயன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஸ்பின் பவுலர், மீதி எல்லாருமே வந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் தான். அதில் வந்து ஹெசல்வுட் வந்து நாலு விக்கெட்டை கைப்பற்றி இருப்பார். mitchell starc வந்து ரெண்டு விக்கெட்டையும், கேப்டன் pat cummins வந்து ரெண்டு விக்கெட்டையும் வந்து கைப்பற்றி இருப்பாங்க. மிச்சல் மார்ஷும் ரெண்டு விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருப்பார். ஆஸ்திரேலிய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா நாதன் லயன் அஞ்சு ஓவர் போட்டு இருபத்தி மூணு ரன்களை வந்து விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை கூட வந்து கைப்பற்றி இருக்க மாட்டார். இப்போ வந்து ஆஸ்திரேலிய அணி பண்ண பெரிய ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா தொடர்ந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் கிட்ட நம்ம இந்திய வீரர்கள் வந்து தடுமாறிட்டு இருக்கப்ப நடுவில் நடுவில் நாதன் லயனை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. நாதன் லயனை நடுவில் வந்து கொண்டு வந்ததுக்கான ரீசன் வந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அந்த மாதிரி நாதன் லயன் உள்ள வந்தப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்கள் வந்து செட்டில் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு வந்து ரிஷப் பண்ட், நிதிஷ் ரெட்டிலாம் பார்த்தீங்கன்னா நாதன் லயன் ஓவரில் வந்து ஸ்டாண்டர்டாக ரன்களும் சேர்க்க ஆரம்பிச்சாங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா செட்டிலும் வந்து ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஹெசல்வுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதிமூணு ஓவர் போட்டு இருபத்தி ஒன்பது ரன் மட்டும்தான் கொடுத்துருப்பாரு. ஸ்டார்க்கு பதினோரு ஓவர் போட்டு பதினாலு ரன் மட்டும்தான் வந்து கொடுத்துருப்பாரு. ஆனால் நாதன் லயன் வந்து அஞ்சு ஓவர் போட்டு இருபத்தி மூணு ரன்னை வந்து கொடுத்துருப்பாரு. ஓரளவுக்கு வந்து அவர் ஓவரில் வந்து கொஞ்சம் தட்டி விட்டு ஆட ஆரம்பிச்சாங்க, செட்டில் ஆகவும் வந்து ஆரம்பிச்சாங்க. இப்போ இதே மாதிரி ஒரு மிஸ்டேக் வந்து நம்ம இந்தியா சைட்லேருந்தும் பண்ண பார்த்தாரு இந்திய கேப்டனான bumrah. இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேல வந்து மூணே மூணு பவுலர்ஸ் மட்டும் தான் வந்து போட்டிருப்பாங்க. ஜஸ்பிரித் bumrah வந்து போட்டிருப்பாரு, சிராஜ் போட்டிருப்பாரு, harshit rana வந்து போட்டிருப்பாரு. இன்னொரு பவுலிங் ஆப்ஷனாக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் ரெட்டிக்கு கூட பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஏன் வந்து இந்த மெயின் மூணு பவுலர்ஸும் வந்து போட்டாங்க அப்படின்னா வேகப்பந்து வீச்சுக்கு பிச்சு வந்து சாதகமாக இருக்கு. ஸோ வேகப்பந்து வீச்சில் தான் ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து திணறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மட்டுமே வந்து தொடர்ந்து பால் போட்டுட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலை தான் இருபதாவது ஓவர் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாஷிங்டன் சுந்தரை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு bumrah பார்த்தீங்கன்னா வாஷிங்கிட்ட பாலை வந்து கொடுத்துருப்பாரு. அந்த சமயம் வந்து virat kohli உள்ள வந்திருப்பாரு. வேணாம், இது வந்து தப்பு, ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து ஃபாஸ்ட் பவுலர் பவுலர்ஸ் கிட்ட தான் வந்து திணறிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஒரு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் வந்து வாஷிங்கிட்ட கொடுத்தா கூட அதில் அவங்க வந்து செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸால கூட வந்து விக்கெட் எடுக்கிறது வந்து கஷ்டம். ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால வந்து இது ஆஸ்திரேலிய அணிக்கு வந்து சாதகமாக போயிடும். ஸோ அதனால இப்போதைக்கு வாஷிங்டன் சுந்தர் வந்து வேணாம், ஸோ தொடர்ந்து நீங்களே வந்து பால் போடுங்க அப்படிங்கிற மாதிரி bumrah வோட டிசிஷன் வந்து தடுத்திருப்பார். இதை வந்து முதல் நாள் ஆட்டம் முடிஞ்சே வந்து bumrah வந்து சொல்லியிருப்பாரு, நான் வந்து பெரிய ஒரு மிஸ்டேக் வந்து பண்ண பார்த்தேன், virat kohli தான் வந்து என்ன அதை வந்து பண்ண விடலை, அவர் வந்து செஞ்சது எவ்வளோ பெனிஃபிட்டாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நாங்கள் வந்து விக்கெட்ஸ் வந்து வீழ்த்திக்கிட்டே இருந்தோம், KOHLIனால தான் வந்து இந்த ஒரு அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து விழுந்து இப்போ நம்ம நம்ம வந்து ஒரு படி வந்து மேலே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி bumrah வந்து பேசியிருப்பாரு. நன்றி.